அன்புள்ளம் கொண்ட துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் ஐவேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் தான். அதற்கு முன்னதாக துலாம் ராசிக்காரர்கள் எல்லாம் எப்படி இருக்கீர்கள்? நீங்களெல்லாம் நலமோடு வாழ்வதற்கு அன்றாடும் இந்த அடியேன் ஒவ்வொரு நாளும் துலாம் ராசிக்காகவே சில வேள்விகளை செய்கின்றேன். உங்களுடைய வாழ்க்கையில் வளமும் இறைவன் அருளும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவில் துலாம் ராசிக்காரா ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அனைத்து ராசிக்காராலும் கேட்டதற்காகத்தான் இந்த பதிவெல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு தருகிறேன். அந்த வகையில் துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் பல ஏற்றங்கள் வருவதற்குண்டான வழிபாட்டு ஸ்தலங்கள் எது, நாங்கள் எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு நிறைய கேள்விகள். அந்த கேள்விகளுக்கு பதிலாகத்தான் இந்த பதிவு. அப்போ துலாம் ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரிகள், சகோதரர்கள், மாணவ மாணவிகள், பேச்சுக்காரர்கள், பல விதமான தொலைநோக்கு பார்வை கொண்டவர் தான். உங்களுடைய குணாதிசயங்களுக்கு தனியாக வீடியோ பதிவிட்டிருக்கிறேன், இன்னமும் பதிவிடுவேன், தொடர்ந்து பாருங்கள். ஒரு கோவிலுக்கு சென்று வந்தால் என்னுடைய வாழ்க்கையில வசந்தங்கள் வருமா? நிச்சயமாக வரும் நண்பர்களே. மூன்று விதமான கோவில்கள் இருக்கிறது. அந்த மூன்றிலே இரண்டு கோவில்கள் உங்களுக்கு திருப்பு முனையை தரும். ரெண்டு கோவில் தான். இப்போ இந்த ரெண்டு கோவிலுக்கும் துலாம் ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரிகள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, துலா லக்னமாக இருந்தாலும் சரி, அப்போ துலாம் ராசியில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு கோவிலுக்கு சென்று வரலாம். ஒன்று ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில், இன்னொன்று திருப்பதி பெருமாள் கோவில். இந்த ரெண்டு கோவிலுக்கும் நீங்கள் சும்மா போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும், அவ்வளோதான். எந்த அர்ச்சனையும் பண்ண வேண்டாம். சும்மா போய் கும்பிட்டுட்டு அந்த கோவில் கோபுரத்தை ஒரு ஐந்து முறை வலம் வர வேண்டும். இதுதான் சூட்சுமம். துலாம் ராசி சகோதர சகோதரிகள், நான் எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், அந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் என்னுடைய வாழ்க்கை மாறுமா அப்படின்ற கேள்விக்குத்தான் இந்த பதில்.
அப்போ ஸ்ரீரங்க பெருமாளை நீங்கள் சுத்தி தரிசனம் பண்ணலாம், அல்லது திருப்பதி வெங்கடாச்சலபதி பெருமாளை வழி வழிபடலாம். இந்த ரெண்டு பெருமாளையும் நீங்கள் தொடர்ந்து ஒரு ஐந்து முறை வழிபட வேண்டும். ஒரு மாசத்துல ஒரு தடவை போறீங்க அப்படின்னா ஒரு ஐந்து மாசத்துக்கு தொடர்ந்து போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில அப்புறம் வாழ்நாள் முழுக்க கஷ்டங்கள் கிடையாது, நிச்சயமா கிடையாது. ஆனா அந்த கோவில்ல வழிபட்டு விட்டு கொடிமரத்துக்கு அடியில் ஒரு மணி நேரம் உட்கார்ந்திருக்க வேண்டும். இதுதான் வேத விதி. நீங்க கேட்டீங்க இல்லையா, நான் கோவிலுக்கு போய் வழிபட்டு வந்தாலே என்னுடைய வாழ்க்கை மாறுமா? நிச்சயமாக மாறும். எந்த விதமான அர்ச்சனைகளும் பண்ண வேண்டாம். ஆனால் துலாம் ராசி சகோதர சகோதரிகள் ஸ்ரீரங்க பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு கருடாழ்வார்கிட்ட இருக்கக்கூடிய கொடிமரத்துக்கிட்ட குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது நீங்கள் உட்கார்ந்திருக்க வேண்டும். அப்படி உட்கார்ந்துட்டு வீட்டுக்கு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் தீரும், தொழில் மேலோங்கும், தனவரவு கூடும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாகும். நிச்சயமாக தடைப்பட்ட காரியங்களெல்லாம் ஒரு நல்ல முடிவுக்கு வந்துவிடும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாம் காணாம போயிடும். அப்போ நாம் வழிபாட்டு முறைகளிலே இவ்வளவு தீர்வுகளை வேத விதிகள் வைத்திருக்கிறது. இன்னும் நிறைய போனால் நிறைய விஷயங்கள் உண்டு. பொதுவாக நான் வழிபட்டுட்டு வந்தால் என்னுடைய வாழ்க்கையில் மாறுமா அப்படின்னா நீங்கள் இந்த ரெண்டு வழிபாடை தொடர்ந்து செய்யலாம். ஒரு அஞ்சு முறை செய்தாலே போதும். பெருமாள் வழிபாடு உங்களுக்கு முக்கியமான வழிபாடு. ஒன்று நின்ற நிலையிலே தருகின்ற ஆசீர்வாதங்கள், இன்னொன்று படுத்த நிலையிலே தருகின்ற ஆசீர்வாதங்கள். அப்போ அந்த வகையில் ஸ்ரீரங்க பெருமாளை துலாம் ராசி சகோதர சகோதரிகள் தொடர்ந்து ஒரு ஐந்து முறை வழிபட்டு விட்டு கொடிமரத்துக்கடியிலே ஒரு மணி நேரம் உட்கார்ந்திருந்துட்டு வீட்டுக்கு வந்தாலே வேலை வாய்ப்பு இல்லாதவாளுக்கு வேலை கிடைக்கும். கஷ்டங்களில் இருக்கிறவாள் நிச்சயமாக கஷ்டங்கள் போக்கிவிடும். கோவில் வழிபாட்டு முறைகளிலே ஸ்ரீரங்க பெருமாளும் ஸ்ரீ வெங்கடாச்சலபதியும் உங்களுக்கு மிகப்பெரிய உயரத்துக்கு உச்சத்துக்கு கொண்டு போகும் என்பது வேத விதி. இதே இந்த நேரத்திலே இந்த ஆச்சாரியார் உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். இதுபோல நல்ல தகவல்களுக்கு தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. இதுபோல நல்ல தகவல்களை உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பேன். அதுவரை நன்றி, வணக்கம் நண்பர்களே.